வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பதினேழாவது பாடல். அம்பரமே தண்ணீரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பர மூடர் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அவுட்லைன் இதுதான். எல்லாம் கோயிலுக்கு வந்துட்டாங்க, கண்ணபிரான் தூங்கிட்டு இருக்கார். முதல்ல இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்து எல்லாம் எந்திரிச்சு இப்போ தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி எல்லாரும் கோயிலுக்கு குரூப்பா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கோயில் இன்னும் திறக்கல, ஏன்னா கண்ணபிரான் தூங்கிட்டு இருக்கிறார். அந்த கண்ணபிரானை எழும்பி வான்னு சொல்லி இவங்கெல்லாம் கேட்கிறாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய். எங்களுக்கு தண்ணீர், அம்பரம்னா கூரை, அதாவது வீடு, தண்ணீர், சோறு, இதுவெல்லாம் அறத்தின் பார்ப்பட்டு தான் கிடைக்கும். நம்முடைய நேர்மையான வாழ்க்கைக்கு கிடைக்கிற பரிசு தான் நல்ல தண்ணீர், நல்ல சோறு, நல்ல வீடு. அது நம்ம வம்சத்துக்கே கிடைக்கணும். நமக்கு கிடைச்சா பத்தாது, நம்ம பரம்பரைக்கே கிடைக்கணும். இப்ப பல தாத்தாக்கள் அழுவாங்க, ஐயோ என் பேரன் இவ்வளவு கஷ்டப்படுறான், பேத்தி இவ்வளவு சிரமப்படுறா, பேத்தி வாழ்க்கை சரியா அமையல. அப்போ நம்முடைய கண்முன்னே நம்முடைய பரம்பரை சிரமப்படாமல் இருக்கணும்னா அது எம்பெருமான் நாராயணனுடைய அருள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், அறத்தின் பார்ப்பட்டு தான் அது அமையும். நியாய தர்மத்திற்கு ஏற்றாற்போல் நம்முடைய செயல்கள் அமைந்தால் நம்முடைய வம்சம் பரம்பரை வீட்டுக்கும் சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் சிரமப்படாது. அப்படி தருகிற பெருமாள் அவரை எந்திரிங்கிறாங்க பக்தர்கள். தூங்கிட்டு இருக்காத, நாங்க பார்க்க வந்திருக்கோம். கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்மா யசோதா, யசோதா யாரு? கண்ணபிரானுடைய அம்மா அல்லது வளர்ப்பு தாய், எப்படி சொன்னாலும் சரி, கொஞ்சம் அவனுக்கு அறிவுரை சொல்லு, எந்திரிக்க சொல்லு. கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, ஒரு ப்ரிஃபிக்ஸ் என்ன போடுறாங்கன்னா, உன்னை திட்ட வந்தவங்களுக்கும் நீ வந்து கருணை தான் காட்டுவே, உன்னை தூக்கத்திலிருந்து எழுப்பு அப்படின்னு யசோதா கிட்ட சொல்றதுனால நீ கோச்சிக்க மாட்ட. கொம்பு வச்சுக்கிட்டு முட்டை வர்றவங்களுக்கெல்லாம் நீ கொழுந்து மாதிரி மென்மையானவன். கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த வானம் என்கிற கூரையை அறுத்து உலகு அளந்தவன் வாமனன் இல்லையா? உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். தமிழ் இலக்கணத்துல கொஞ்சம் கேட்டு பாருங்க. அவன் இவன் உவன் ஒரு வார்த்தை உண்டு. உம்பர் கோமான், உங்களுடைய கோமான்.
எங்களுடைய கோமான், எல்லோருடைய கோமான், உம்பர் கோமான் எழுந்திராய், எந்திரி. யார் நீ? அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த வானம் என்கிற கூரையை பீத்து கொண்டு அறுத்து கொண்டு பொத்து கொண்டு வந்தவன் நீ. ஒரடியால் பூமியை, ஒரடியால் வானத்தை, ஒரடியால் உலகத்தை, மூன்றடியால் எல்லாவற்றையுமே அளந்தவன் நீ. அப்படிப்பட்ட பிரமாதமான ஆள். மூன்றடி அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உத்தமன் நாராயணன் உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், கொஞ்சம் எந்திரி. செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. கழல் ஆண்கள் போட்டுக்கிறது, கணுக்கால இருக்கிறதுக்கு பேர் கழல். பெண்கள் போட்டுக்கிட்டா கொலுசு. தங்க கல தங்க கழல் போட்டுக்கலாம். யாரு? அவதார புருஷர்கள். மனுஷங்க போடக்கூடாது, அவதார புருஷர்கள் போடணும். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும். உம்பினா உன்னோட தம்பி, உன்னுடைய தம்பி என்பது மருவி உம்பி என்று வருகிறது. உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். பலதேவானா பலராமன், கண்ணனுடைய அண்ணா. வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தவர் கண்ணபிரான். வசுதேவருக்கும் ரோஹிணிக்கும் பிறந்தவர் பலராமன். அம்மா வேற வேற, அப்பா ஒருத்தர் தான். பலராமன் மிகுந்த கோபமுடையவர், முன்கோபமுடையவர், மிகுந்த ஆற்றலாளர், கதாயுத வீரன். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதாயுதம் கற்றுத்தந்த குருநாதர் பலராமன். குறிப்பா துரியோதனன் மேல பலராமனுக்கு ரொம்ப பிரியம் உண்டு. ஆமா, அதனால துரியோதனனை பலராமர்கிட்ட இருந்து யுத்தத்துல பிரிக்கிறதுக்கு கண்ணபிரான் சூழ்ச்சி செஞ்சுதான் பிரிச்சார். அப்படிப்பட்ட பலராமனுக்கு பலதேவ் அப்படின்னு பேர் உண்டு. பலதேவ், பல்தேவ், பலராமன். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு, நம்ம பரம்பரைக்கு, நம்ம கண்ணு முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்சு நம்ம பரம்பரை கஷ்டப்படக்கூடாது. நம்ம பையன், நம்ம பொண்ணு, அவங்களுடைய வாரிசு, இவங்க கஷ்டப்படக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த பாட்டு என்ன சொல்லுகிறது? அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்தராய். குல விளக்கு இருக்கிறதுல இளையவர் கண்ணபிரான் தான், மூத்தவர் பலராமன். ஆனா விளக்குன்னா பொதுவா மூத்தவங்களை தான் சொல்லுவாங்க. முதல் வாரிசு தான், மூத்த வாரிசு தான் சிறப்பு. ஆனா இங்க கண்ணபிரானுக்கு இருக்கிற குணத்தின் காரணமாக, வீரத்தின் காரணமாக, பண்பின் காரணமாக எல்லாருக்கும் அவர் தான் பிடிச்சிருக்கு. அதனாலதான் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, முட்ட வருகிறவர்களுக்கும் முகம் காட்டுகிறவன் நீ, முட்ட வருகிறவர்களின் கொம்பை உடைக்கிறவன் அல்ல நீ. அது பலராமன். முட்ட வருகிறவர்களின் முகத்தை லேசாக தடவி அவர்களை சாந்தமடைய செய்து உன் முன்னாலே மண்டி போட்டு நிற்க வைக்கிறவன் நீ. அப்படிப்பட்ட ஆற்றலுடையவன். யசோதா சொன்னா நீ கேட்ப, அம்மா சொன்னா கேட்ப. எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அறிவுரை சொல்லு, எந்திரிக்க சொல்லு, நாங்க வந்திருக்கோம். பலராமனே நீயும் தூங்கிட்டு இருக்க, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கீங்க. பலராமனும் கண்ணபிரானும், மூத்த யாதவனும் இளைய யாதவனும், இளைய யாதவன் கண்ணபிரான், மூத்த யாதவன் பலராமன், இருவரும் எழுந்து வாருங்கள், எங்களுக்கு அருள் செய்யுங்கள், காட்சி கொடுங்கள். உங்க முகத்தை பார்த்தா போதும். அவங்களுக்கு இந்த ஆயர் ஆயர்பாடி கன்றோட்டி மாடோட்டி பசு ஓட்டி பிழைக்கிறவர்களுக்கு அல்லது அதை துண்டாக செய்கிறவர்களுக்கு கண்ணபிரானுடைய முகத்தை பார்த்தா போதும், வேற ஒன்றும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறான். அதான் சிறப்பு. அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு பரிந்துரை, நியாயமான பரிந்துரை. நம்ம பரிந்துரைக்கு போறோம், நம்ம ஒரு வேலைக்கு போட்டி போடுறோம், நமக்கு தெரிஞ்சு இன்னும் நாலஞ்சு பேர் போட்டி போடுறாங்க. அவங்கள விட நமக்கு தகுதி குறைவா தகுதி அதிகமானலாம் நம்ம பார்க்க மாட்டோம். எனக்கு வேணும், அதான் நியாயமில்லாத போட்டி. நமக்கு தெரிஞ்சு போட்டி போடுகிறவர்கள் நம்மை விட உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள், திறமைசாலிகள், அதெல்லாம் கிடையாது. எனக்கு வேணும் அவ்வளோதான், நீ எப்படியோ போ, நீ என்னை விட திறமையானவனாக இருந்தால் அதுக்காக எல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுன்னு நம்ம போட்டி போடுறோம். இது ஆரோக்கியம் இல்லாத போட்டி. ஆனால் அது ஆரோக்கியமான போட்டி. எப்படி அந்த ஆரோக்கியமான போட்டி இருக்கிற பொழுது ஆரோக்கியமான வெற்றி இருக்கும். ஆரோக்கியமான வெற்றி இருந்தா ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கும். அதுதான் இந்த பாடலிலே அறம், வீடு, தண்ணி, சோறு, உணவு, உடை, உறையுள், அதுதான், வேற ஒண்ணு இல்லை. இது நம்முடைய கண்ணிலே இருக்கிற, கண்ணிலே நாம் கண் மூடுகிற வரை நம் கண்ணிலே படுகிற நம்முடைய வாரிசுகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய செயலிலே நேர்மையும் அறமும் திகழ வேண்டும். அறம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் ஜெயமோகன். நல்ல புத்தகம், வாங்கி படிச்சு பாருங்க. அறம்னா என்னன்னு தெரியும். அதை படிச்சுதான் தெரிஞ்சுக்கணுமா? அதை படிச்சுக்கிட்டா எளிதாக புரியும். அதான் அவர் மாத்திரையை வாழைப்பழத்திற்குள்ளே வைத்து மாட்டுக்கு தருவது மாதிரி வாசகர்களுக்கு தந்திருக்கிறார். அந்த அறம் செய்கிற எம்பெருமான் நாராயணனுடைய கருணையை பெற இந்த பாடலை சொல்லி பிரார்த்தனை செய்யலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.